Good morning friends. So காலையில் இப்போ என்னென்னா எட்டு மணி. கொஞ்சம் லைட்டாக மழை வந்து கம்மியாக இருக்குது. கம்மியானோன்னா சரி நம்ம வந்து போய் பார்ப்போமே வெளியில், எதுக்குன்னா ஒன்றுமே இல்லை. அதனால் போய் வெளியில் ஏதாவது கடை ஓப்பனாக இருக்கான்னு போய் பார்க்கலான்ட்டு நாங்கள் கிளம்புறோம். பார்ப்போம் வழி எப்படி இருக்குன்ட்டு. தண்ணி ஆனால் மோஸ்ட்லி எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் கம்மியாயிட்டு.
Other railway projects.
இதெல்லாம் ஆக்சுவலாக இந்த த இந்த இடத்துல வந்து தண்ணி நல்லா ஃப்ளோ ஆகிட்டு இருந்துச்சு. நான் அதை கூட ஷார்ட்ஸாக போட்டிருந்தேன். நான் இன்றைக்கி வந்து நல்லா ரெடியூஸ் ஆகிட்டு, ஆனால் மற்ற இடத்துல தெரியல எப்படி இருக்குன்னு, நம்ம வெளியில் போனால் தான் தெரியும். இந்த ஏரியாலாம் வந்து தண்ணியில் அப்படியே மிதந்துச்சு. இப்போ பாருங்க தண்ணியெல்லாம் போயிட்டு வந்து ஆவின் ஃபேக்ட்ரி. ஆக்சுவலாக இங்கே ஒரு வால் இருந்துச்சு, அந்த வாலே இடிஞ்சு விழுந்துட்டு. என்ன பாருங்க, அவ்வளோ தூரம் தண்ணி வந்து அடிச்சிட்டு போயிருக்கு. அங்கே அங்கே மரம்லாம் உடஞ்சி கிடக்குது. ஆக்சுவலி இங்கே நேற்று வந்து இங்கே ஃபுல்லாக தண்ணி. நாங்கள் சர்ச்சுக்கு போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு போகும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணியாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் வந்து வழியை ரொம்ப சுற்றி போகிறோம். வானத்தை பாருங்க எப்படி இருக்கு. இன்னைக்கும் நல்ல மழை இருக்கு, அடிச்சு தும்சம் பண்ண போகுது. பெரிய மரம் இங்கே பாருங்க. நல்ல வேளை இது அந்த சைடாக உள்ள இருக்கிற வீட்டுக்குள்ளே வந்துருக்கோம். ரோடு உடஞ்சிட்டு எல்லா இடத்துலையும் இந்த மழையால ஒன்று ரோடும் எல்லாமே ஸ்பாயில் ஆகிட்டு, அதுவும் குளம் இருக்கிற இடங்கள்லாம் கேட்கவே வேண்டாம். அந்த குளம் சுற்றி இருக்கிற ரோடு எல்லாமே உடஞ்சி தான் இருக்குது. எங்கள் வீடை சுற்றி இருக்கிற ரோடும் உடஞ்சிட்டு. ஆக்சுவலி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான் இருந்தோம் பால் வாங்குறதுக்கு. ஆனால் திருப்பி மழை ஸ்டார்ட் ஆகிட்டு. ஸோ மழை எனக்கு தெரியல இன்னும் இன்றைக்கும் இருக்குமா இல்லையான்ட்டு. பட் நியூஸில் சொல்லியிருக்காங்க இன்றைக்கி வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும்ன்ட்டு. பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ இருட்டிட்டு. அப்போ தான் நான் காமிக்கும் போது கொஞ்சமாவது வானம் கிளியராக இருந்துச்சு. இப்போ வந்து நல்லா செமையாக இருட்டிட்டு. கூட எப்படி கிராஸ் பண்ணேன்னு தெரியல, because இது டீப்பாக இருக்கா இல்லையான்னு தெரியல. பைக்கை பார்ப்போம். ஓகே, கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. நான் எதுக்குன்னா நேற்று வந்து இதில் வந்து தண்ணி அவ்வளோ ஸ்பீடாக ஓடிட்டு இருந்துச்சு. அங்கே மேலே வரைக்கும் ஆக்சுவலாக தண்ணி வந்து இறங்கியிருக்கு. பின்னாடி வந்து ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல எல்லா தண்ணியும் ஏறி இப்போ குளம் வந்து ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் வந்து எந்த ரூட்டில் வந்து தண்ணி கம்மியாக இருக்கோ, எதுக்குன்னா நேற்று நாங்கள் ஆல்ரெடி சர்ச்சுக்கு போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு போகும்போது மாட்டிக்கிட்டோம். ஸோ எல்லா ரூட்டுமே சுற்றி சுற்றி தண்ணியில் மாட்டி மாட்டி தான் நாங்கள் போனோம். அதனால் இன்றைக்கி வந்து எந்த ரூட்டில் தண்ணி இல்லையோ அந்த ரூட்டாக தேடி தேடி நாங்கள் போகிறோம். எங்கே போகிறோன்னா எங்கள் வீட்டில் இருந்து எங்கள் மா என் மாமியார் வீட்டுக்கு போகிறோம். செம்ம ஹைலைட்டானது எது இங்கே பாருங்கள், அந்த மலை மேலே எப்படி இருக்குது, என்னமோ ஊட்டியில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக நான் மார்னிங் வீடியோ ஒன்று எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன் ஷார்ட்ஸில், பாருங்கள் செம்ம இதாக இருக்கும்.
அதுவும் மார்னிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் விடிஞ்சோடனே போய் வெளியில நின்று பார்த்தேன். அப்படி அந்த மலை மேலே அப்படியே பனி இறங்கி நின்றுச்சு பாருங்க. திருநெல்வேலி ஊட்டியா மாறி பார்த்துருக்கீங்களா? பாருங்க எவ்வளோ பனி. மழை நின்றுட்டு மழை, ஆனால் பனியை பாருங்க. வியூ பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. அதுக்கும் இப்போ மழை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக ஆன நல்ல மழை இருக்கும்போது இந்த மழையே தெரியலை. அவ்வளோ தூரம் அந்த பனியும் அந்த மழையோட மேகமும் மூடிட்டு தண்ணி கெட்டாமல் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்க ரூட்டு. ஸோ நாங்கள் வந்து ஆல்மோஸ்ட் எங்கள் வீட்டுக்கு ரீச் ஆக போகிறோம். ஸோ யாருக்காவது ஏதாவது ஒரு இடத்துல வந்து தண்ணி ரொம்ப கெட்டிக்குன்னா சேஃபாக இருங்க, வெளியில் போகாதீங்க. வெளியில் போனாலும் பார்த்து போங்க. ஏன்னா தண்ணி கெட்டி இருக்கிறது பிரச்சனை கம்மி தான். ஆனால் ஏதாவது ட்ரைனேஜ் ஓப்பன் ஆகிருக்கும், இல்லாட்டா பூச்சி பாம்பு கிம்பு ஏதாவது அப்படி வர்ற ஏரியாவில் கொஞ்சம் பார்த்து சேஃபாக இருங்க. அதுக்கப்புறம் யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாராவது வாட்ஸ்அப் குரூப்பில் ஏதாவது ஹெல்ப் கேட்டால் உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் சேஃபாக போக முடியும்னா கண்டிப்பாக போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகே, ஸோ ஹெல்ப்லைன் நம்பரும் நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏதாவது ஹெல்ப்னா கண்டிப்பாக கால் பண்ணி ஹெல்ப் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக யாரும் வருவாங்க. ஸோ சேஃபாக இருங்க. Okay, bye bye.